அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். வழக்கமா உங்ககிட்ட சொல்றதுதான், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளையும் அதில் பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். தமிழ்நாட்டில் BJP B-டீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டா போதும், இங்க இருக்கிற ஒரு கட்சியை சின்ன பின்னமாக்கிடலாம், அதை மக்கள்கிட்ட எதிரியாக்கிடலாம். இதை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாவே வச்சு திமுக தனக்கு சாதகமா லாவகமா களத்தை மாத்திக்கிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதை நம்ம உடைக்கிறோம், சிதைக்கிறோம். ஒரு கட்சியோடைய B-டீம்னு சொன்னாலே அந்த ஸ்டேட்டே பதறுது, கதறானுங்க செதறானுங்கன்னு சொன்னா அந்த கட்சி எந்த நிலைமையில இருக்குன்னு பாத்துக்கங்க. இதையெல்லாம் தெரிஞ்சும் அதை அப்படியே தொடச்சி விட்டு போறாங்கன்னா அந்த கட்சியை பத்தி நான் என்ன சொல்றது? அந்த மாநில மக்கள் எவ்வளவு அரசியல் விழிப்புணர்வோடு இருக்காங்கன்னு பாத்தீங்களா? இந்த கட்சி இந்த ஸ்டேட்டுக்கு ஆகாது, இவன் உள்ள வந்துட்டா இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி பாழா போயிரும், இங்க அண்ணன் தம்பியா பழகுற இஸ்லாமிய இந்துக்கள் மக்கள் மத்தியில பெரிய இவனுக்கு மத கலவரத்தை உருவாக்கி அதையே ஒரு அரசியல் கொள்கையை ஆக்கிடுவானுங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஸ்டேட்டே பயப்படுதுங்க. அந்த ஸ்டேட்ல உள்ள மக்களே பயப்படுறாங்க. அந்த பயம் இருக்கிறதுனால தானே ஒரு கட்சியோடைய B-டீம்னு சொல்லி எல்லா கட்சியும் ஒதுக்குற வேலையை ஆளுங்கட்சி செய்யுது. அப்ப அந்த கட்சி எந்த லெவல்ல இருக்குன்னு பாத்துக்கங்க. இந்த பல்ச பிடிச்ச திமுகவும் திமுகவுடைய ஐடி விங்கும் உடன்பிறப்புகளும் போற போக்குல எல்லாத்தையுமே BJP B-டீம், அவனா அவன் BJP B-டீம், இவனா இவனும் BJP B-டீம், நாங்க மட்டும்தான் BJP யோட எந்த டீம்லயும் இல்லைன்னு சொல்லி சொல்லிய மக்கள்கிட்ட எல்லா கட்சியுமே எதிர்த்தரப்புல நிறுத்திடுறது. அந்த BJP B-டீம்னு சொல்லிட்டா தான் மக்கள் அவனை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களே. அந்த கட்சியவே என்னமோ விரோதியை பாக்குற மாதிரி தமிழ்நாட்டுல பாத்துருவாங்க. இந்த பல்ச புடிச்சுதான் திமுக தொடர்ச்சியா தன்னுடைய வேலையை கணக்கச்சிதமா வாக்கறுவடையை செய்யறத நம்ம எல்லா தேர்தலையுமே பாக்குறோம். ஏங்க, அப்படி என்ன தீண்டத்தகாத ஒரு கட்சியா பாரதிய ஜனதா? ஆமாங்க, உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு அந்த கட்சி தீண்டத்தகாத கட்சி தான். இருக்கிற மத கலவரத்தை ஃபுல்லா ஒரு மாநிலத்துல தூண்டி விட்டு அடிக்க வச்சு இவனுங்க ரசிக்கிறது. அப்ப அந்த கட்சி தீண்டத்தகாத கட்சி தானே. அதனாலதான் தமிழ்நாட்டுக்காரன் பூரா கதறி செதறி ஓடுறான். ஐயோ BJP யா வந்துடாத, பக்கத்துல வந்துடாத, வந்த வெட்டிருவேங்கிற அந்த அளவுக்கு வெறி கொண்டு தமிழ்நாட்டுக்காரன் இருக்கிறான்னு சொன்னா, இவன் நார்த்துல செய்யக்கூடிய இந்த அரசியல் அட்டூழியத்தை ஃபுல்லா மத்த ஸ்டேட்கார மாதிரி பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்து ரசிக்கிறவன் இல்ல தமிழ்நாட்டு மக்கள். இவன் அரசியல்ல கொஞ்சம் ரொம்ப தெளிவா யாரு எந்த ஸ்டேட்டுக்கு வந்தா என்ன வேலை இங்க நடக்கும், அவன் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி அவனுடைய ட்ராக் ரிப்போர்ட்டை அப்படியே புரட்டி பாக்குறவன் நம்மாளு. அதனாலதான் இவனை எப்போதுமே ஒரு பக்கம் ஒரு ஸ்டெப் கோ பேக் அப்படிங்கிற மாதிரி தள்ளியே வச்சிருக்கிறான். அந்த வகையில இந்த BJP யுடைய B-டீம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை எடுத்தோம்னா அதுல பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியில வந்தாப்புல நம்ம சித்தப்பு எடப்பாடி, அந்த நேரத்துல இங்க அவருக்கு வச்ச பட்டமே BJP யுடைய B-டீம் தான் சித்தப்பு. இவருக்கும் BJP க்கும் கள்ள கூட்டணி இருக்குங்கிறத எந்த அளவுக்கு பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பரப்புனாங்க. பரப்பி ஒரு வழியா சித்தப்புவை கொண்டு போய் BJP யில சேர்த்ததுக்கு அப்புறம் தான், கொண்டு போய் சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆளு நிம்மதியா பெருமூச்சு விட்டானுங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம ஆளு சித்தப்பு நான் தான் BJP யுடைய B-டீம்ல நம்பர் 1 அப்படின்னு அவரே கன்ஃபார்ம் பண்ணிட்டார்.
நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1.
அடுத்து இந்த லிஸ்ட்ல தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜயை வச்சு இப்ப குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. BJP யுடைய அசைன்மெண்ட்டை தான் இந்த விஜய் இங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல, BJP யுடைய B-டீம் அடுத்து விஜய் தான் அப்படிங்கிற பாலை இப்ப விஜய் பக்கம் தள்ளி விட்டுருக்காங்க. அந்த மனுஷனும் மேடையை போட்டு மாநாடை போட்டு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த மேடையிலெல்லாம் அந்த கூட்டத்துல எல்லாம் அட பாவிகளா எனக்கும் BJP க்கு சம்பந்தம் இல்லடான்னு எவ்வளவோ கதறி பாக்குறாப்புல. ஆனா விட மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது கொண்டு போய் விஜயையும் BJP பக்கம் தள்ளிடணும். ஏன்னா அப்படி ஃப்ரீயா நான் மட்டும்தான் தமிழ்நாட்டுல, எங்களை தவிர உங்களுக்கு சாதகமான உங்களுக்கு ஆதரவான தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் பொருந்துற ஒரு கட்சி எங்க கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் இல்லைன்னு சொல்லி திமுக கொட்டம் அடிச்சுக்கலாம்ல, அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கலாம்ல. அப்ப ஒரே வழி எல்லா பயல்களையும் கொண்டு போய் BJP பக்கம் தள்ளுறது. எல்லாரையும் கொண்டு போய் BJP பக்கம் தள்ளுற வேலையை நம்மளும் செஞ்சிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த பக்கம் அந்த கரை ஒதுங்காம எல்லாரையும் இந்த பக்கம் இழுக்கிற பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. நம்மளுடைய கடமை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல இங்க யாருமே பாரதிய ஜனதாவின் பக்கம் போய் மக்களுக்கு எதிரான அரசியலை பண்ணிடக்கூடாது. நம்ம நோக்கமே BJP யை தனிச்சு விடுறதுதான், அதை அரசியல் அனாதை ஆக்குறது தான். காரணம் என்ன? நமக்கு என்ன முன்விரோதம் இருக்கா? வாக்கியா வரப்பு தகராறா? சொத்து தகராறா? ஒண்ணுமே கிடையாது. இவனுங்க நார்த்துல பண்ற அட்டுழியம், இவங்க ட்ராக் ரிப்போர்ட் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுதா இல்லையா? அதெல்லாம் பயம்புறுத்துதா இல்லையா? அவங்க பண்ற அட்டுழியம், மதத்தை மட்டும் வச்சு அரசியல் செய்யற கொடுமை, அண்ணன் தம்பியா இருக்க வேண்டிய மனித உறவுகளை மாண்புகளை சீர்குலைச்சு சின்ன பின்னமாக்கி ஒருத்தனை ஒருத்தனை வெட்டி கொல்ல வச்சு ரத்தம் பாக்குற கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையாங்க?
யார் சாமி இவன்?
எங்கிருந்து வந்திருக்கான்?
அடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இவரை ரொம்ப காலமா இவருடைய வளர்ச்சி பொறுக்காம எப்படியாவது தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து சீமான அப்புறப்படுத்திடணும். இதுக்கு ஒரே வழி, நம்ம வச்சிருக்கோம்ல ஒரு சாட்டை போடுற அந்த பாயிண்ட, இவரும் BJP B-டீம். அதுக்கு இவங்க சொல்ற காரணம் தாங்க இருக்கிறதுலே உச்சபட்ச காமெடி. எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல சீமான் BJP யை பத்தி பேசுறாரா பாத்தீங்களா? எங்கேயாவது பாரதிய ஜனதாவை விமர்சனம் செய்யறாப்லையா? முட்டு கொடுக்குற வேலைய தொடர்ச்சியா சீமான் செய்யறாருல, அப்ப பாரதிய ஜனதாவுடைய அடிவருடி தானே, RSS உடைய அடிவருடி தானே, BJP B-டீம் தானே அப்படிங்கிற சப்பக்கட்டை ரொம்ப காலமா கட்டிக்கிட்டே இருந்தானுங்க. இவரை ஆரம்பத்திலேயே பாரதிய ஜனதாவை மனித குலத்தின் எதிரியே சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. இதற்கு மேல ஒரு காட்டமான விமர்சனம் தேவையா அப்படின்னு பார்த்தா நம்ம பாயிண்ட்ல கிடையாது. அந்த அளவுக்கு உடைச்சு பேசிட்டாப்ல. ஆனால் இவங்க உடலை, ஆகா இவன் தப்பிக்க பாக்குறான், இவன் எஸ்கேப் ஆக பாக்குறான், விடக்கூடாதுடா விடக்கூடாது, கொண்டு போய் இந்த ஆளையும் சேர்த்துடணும் கட்டம் கட்டி திட்டம் தீட்டி வேலை செஞ்சாங்க. இப்ப வச்சாப்புல பாருங்க, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த பெகல்காமுடைய தீவிரவாத தாக்குதலை பத்தி பேசும்போது யாருமே சொல்லாத ஒரு கருத்தை பாரதிய ஜனதா கட்சிய இந்த ஆளும் வர்க்கத்தை ஒன்றிய அரச செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டாப்புல. ஏண்டா போர் தொடுக்கிறான், நீங்க போர் தொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, 28 பேரை சுட்டு கொன்றிருக்கிறான், வந்தான் நீங்க பார்க்கல, சுட்டான் நீங்க தடுக்கல, போனா அவனை பிடிக்கல, ஒரு ஒன்னையும் புடுங்கல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, அங்க போகக்கூடிய சிந்து நதியை தடுத்து அந்த மக்களுக்கு தண்ணீர் இல்லாம ஆக்க போறோம். இது ஒரு ஆளுமை மிக்க அரசு செய்யற வேலையாடா இது? ஏண்டா ஆளுமையற்றவர்களே, ஏண்டா கையால் ஆகாதவங்களை இதுவா செய்யறது, இதுவாடா போரு? தண்ணிங்கிறது நீருங்கிறது மக்களுக்கு பொதுவானது, அதையே நீ தடுக்கிற? வந்தவனை உனக்கு பிடிக்க வக்கு இல்ல, சுட்டவனை உனக்கு பிடிக்க தடுக்க துப்பு இல்ல, சுட்டுட்டு போனான் அப்பையும் பிடிச்சி அவர்களை தண்டிக்க உனக்கு வக்கு கிடையாது.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
அதையெல்லாம் விட்டுவிட்டு சிந்து நதியை தடுக்கிறாராமா அப்படின்னு ஒரு கிளி கிழிச்சாப்புல பாத்தீங்களா? இது யாருமே தொடாத டாபிக். அப்ப கூட ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இன்னமும் சொல்றாங்க BJP B-டீம். இதுல என்ன கொடுமைனா, நீ என்ன வேணாலும் என்னைய BJP B-டீம்னு சொல்லிட்டு போ, RSS உடைய அடி வருடின்னு சொல்லிட்டு போ, நாக்பூர் கைகூலின்னு சொல்லிட்டு போ, நான் கேட்கறத கேட்காம இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த சமீபத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ரெண்டே ரெண்டு கேள்விய நறுக்குன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு பொட்டுல அடிச்ச மாதிரி, இன்னும் சொல்ல போனா திமுகவுடைய உடன்பிறப்புகளுக்கு, திமுகவிற்கு, திமுக ஐடி விங்குக்கு, திமுகவுடைய தலைமைக்கெல்லாம் ரெண்டு கேள்வியை நச்சுன்னு கேட்டிருக்காப்புல. என்னது? இந்த பாகிஸ்தான் மீது தொடுத்த போரே தேவையற்ற போரு, அதுல நியாயம் இல்ல, அதுல ஏற்கனவே பல குழப்பம் இருக்கு, இந்த 28 பேரை சுட்டவனை ஏன் விட்ட, ஏன் கண்டுபிடிக்கல? இப்ப நீ போர் தொடுத்திருக்கிய, அந்த 28 பேரை பழிக்கு பழி தீர்த்துட்டியா? இதையெல்லாம் விட ரொம்ப கொடுமை, இந்த போருக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு நாங்க பாகிஸ்தானை தாக்க போறோம் சொல்றதுக்கு நீ பாகிஸ்தானுக்கே தகவல் கொடுத்துட்டு தான் போர் தொடுத்தோன்னு சொல்லி இப்ப இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த ஜெய்சங்கர் சொல்லி இன்னொரு குண்டை தூக்கி போட்டு, ஏண்டா எதிரி நாட்டுல ஒரு நாடே தீவிரவாத நாடுங்கிற, தீவிரவாதத்தை ஆதரிக்கிற நாடுங்கிற அந்த நாட்டுல சொல்லிட்டு போய் எவனாவது போர் தொடுப்பானா? அப்ப அவன் உள்நோக்கம் என்ன? என் நாட்டு போர் வீரர்களை, என்னுடைய நாட்டு ராணுவ வீரர்களை வேணும்னே கொண்டு போய் பலி கொடுத்துருக்க, உண்மையா இல்லையா? சொல்லிட்டு எவனாவது போர் தொடுப்பானா? உனக்கென்ன உசுரே போச்சு மசரே போச்சுன்னு போயிருவ. ஏன் ராணுவ வீரன் செத்து போறானடா? இவ்வளவு பெரிய குழப்பம் இன்னைக்கு ராகுல் காந்தி இதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த குழப்பம் இந்த போர்ல நீடிச்சிட்டு இருக்கும் போது இந்த போரை நியாயப்படுத்தி இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு கட்சி தான் ஆதரவு தெரிவிச்சு பேரணி நடத்துது. அதுல ஒரு கட்சி டெல்லியை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா, இன்னொரு கட்சி யாரு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட மாடல் ஐயா ஸ்டாலின் ஆட்சி தான். இப்ப யாரு BJP B-டீம்? நான் கேட்கல, சீமான் கேட்கிறாரு. அடுத்து இன்னொரு கேள்வியும் வச்சுட்டார். இவங்க பூரா வயித்துல புளிய கரைச்ச மாதிரி கதறி நிக்குது இப்ப திமுக டீம். என்ன கேள்வி தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி, இந்த ஒன்றிய அரசு பாகிஸ்தான் மீது தொடுத்த போரை நியாயப்படுத்துறதுக்காக உலகம் முழுவதும் சொல்லி இந்த போரை பத்தி சொல்றதுக்காக ஒரு டீமை ஏற்படுத்தியிருக்கானுங்க. அந்த டீம்ல, அந்த அணியில, அந்த குழுல பாரதிய ஜனதாவோடு நேரடியான கூட்டணி கைகோர்த்திருக்கும் சொல்லக்கூடிய அதிமுகவை சேர்ந்த ஒரு எம்பி, ஒரு முக்கியமான ஆளு, ஒரு ஆளு கிடையாது. ஆனா நேர் எதிரின்னு சொல்லக்கூடிய திமுகவுல இருந்து அம்மையார் கனிமொழியை கொண்டு போய் அந்த குழுல சேர்த்திருக்காங்க. இப்ப BJP B-டீம் யாரு? நான் கேட்கல, சீமான் கேட்கிறார்.
ரஷ்யா சென்றுள்ள கனிமொழி தலைமையிலான எம்பிக்கள் குழுவினர் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத அமைப்புகள் குறித்த ஆதாரங்களை ரஷ்ய அதிகாரிகளிடம் வழங்கினர்.
மேற்கொள்வதற்கு இந்தியாவிற்கு துணையாக நிற்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை.
ஏண்டா அப்ப யாரு தான்டா BJP B-டீம்? நீங்க பைத்தியமா இல்ல நாங்க பைத்தியமா?